கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, தவக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறிலே நாங்கள் காலடியை எடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த தபசு கால நாட்களிலே ஆண்டவர் எங்களை தம்முடைய வார்த்தையினூடாக வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் இந்த நாட்களிலே தான் கூடுதலான சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்களை ஆண்டவர் தந்து கொண்டிருக்கிறார். இதனூடாக எங்களுடைய விசுவாசம் எப்படி வழிநடத்தப்படுகிறது, எப்படி நாங்கள் விசுவாசத்தை தக்க வைத்துக் கொள்கிறோம் என்பதற்காக இந்த நாட்களிலே எங்களுடைய வாழ்விலே நாங்கள் பல சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம், கண்ணீர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இவற்றையெல்லாம் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினூடாக எங்களை வழிநடத்தி வந்து கொண்டிருக்கின்றார். இந்த தபசு காலத்தின் மூன்றாம் ஞாயிறிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்திக்கு நாங்கள் செவிமடுப்போமாக. அதிகாரம் 13, லூக்காஸ் நற்செய்தி அதிகாரம் 13, வசனங்கள் 1 தொடக்கம் 9 முடிய. அவ்வேளையில் சிலர் இயேசுவிடம் வந்து பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்தால் இவர்கள் மற்றெல்லா கலிலேயரை விட பாவிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சிலோவாமில் கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே, அவர்கள் ஜெருசலேமில் குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய பொழுது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்ட தொழிலாளரிடம், பாரும், 3 ஆண்டுகளாக இந்த அத்தி மரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டு இதை விட்டுவிடவும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமான இறையுறவுகளே, இன்றைய இறை வார்த்தையை பார்க்கும்போது ஆண்டவர் இன்றைக்கு ஒரு எச்சரிக்கையான செய்திகளை எங்களுக்கு விட்டுக் கொண்டிருக்கின்றார். மனம் மாறாவிட்டால் இவ்வாறுதான் உங்களுக்கு அழிவு நடக்கும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, எங்களுக்கு இந்த தபசு காலத்தை ஆண்டவர் தந்திருக்கின்றார். எங்களுடைய வாழ்விலே நாங்கள் எப்படி இருக்கிறோம், எங்களுக்குள்ளே ஒரு சுய சிந்தனை, எங்களுடைய வாழ்வு எப்படி போய்கொண்டிருக்கின்றது. இந்த 40 நாட்களிலும் நாங்கள் எங்களுக்குள்ளே சுய சிந்தனை செய்து கொண்டு நாங்கள் எடுக்க வேண்டிய விடயங்களை எடுத்துவிட்டு தீயவைகளை களைந்து விட ஆண்டவர் இந்த நாட்களை தந்திருக்கின்றார். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எத்தனை வகையான பாவ வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கிறோம், எத்தனை வகையான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருப்போம். அவர்களிலிருந்து விடுபட்டு மனம் மாறுவதற்கான காலம்தான் இந்த தபசு காலம். இந்த தபசு காலத்திலே எங்களை நாங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ளுவோம். இந்த தூய்மைப்படுத்துவதன் ஊடாக நாங்கள் இந்த தபசு காலத்திலே ஆண்டவருடைய உயிர்ப்பு விழாவின் மகிழ்ச்சியிலே பங்கு கொள்வதற்கு ஆண்டவர் எங்களை அழைத்து நிற்கிறார். நாங்கள் இந்த நாட்களிலே முழுமையாக எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். எங்களுக்கு சோதனைகள் வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் அவற்றை நாங்கள் நல்ல முனையோடு ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு உகந்தவர்களாக இந்த நாட்களிலே எங்களை சுய சிந்தனை செய்து எங்களுடைய ஆத்மாவை, எங்களுடைய ஆன்மாவை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து தீய செயல்பாடுகளிலிருந்து விடுபட்டு புதியதொரு ஆத்மாவோடு ஆண்டவருடைய அந்த உயிர்ப்பு விழாவிலே பங்கு கொள்வதற்கு ஆண்டவர் எங்களை இந்த நாட்களை ஆயத்தம் செய்யும்படியாக அழைத்திருக்கிறார். முழுமையாக ஆயத்தப்படுத்துவோம். ஆண்டவர் எங்களை இந்த நாட்களிலே வழிநடத்துவதற்காக. ஆமென்.